அந்த இல்லை
போராடி கொண்டிருக்கிறார்கள்.
நாவல்குழியில விகாரை கட்டப்பட்டதும்
காணாமல் போனவர்களை
அந்த போராடி அந்த
அந்த கால பகுதியில் தான்.
பெற்றார்கள். இன்னும் ஆயிரம்.
போராட்டம் அந்த போராட்டம் அப்ப அதே போன்ற ஒரு அது இல்லை இல்லை பதவிகளை பெற்று பதவி என்றது எங்களுக்கு
நான் கேட்கிறேன் எதிர்காலத்தை பற்றி. அமைச்சு பதவிகள் இல்லை.
என்னப்பா
நல்லாட்சி நல்லாட்சி அரசாங்கத்திலே
முக்கியமானது அல்ல.
இவ
எவ்வளவு விஷயங்களை நாங்கள் சாதிச்சோம்.
ஆனால் மறைந்த மறைந்த தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்படி இருந்தும் எதுவுமே செய்யவில்லையே. நீங்கள் சொல்வது போல சஜித் பிரேமதாச இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஜனாதிபதி ஆகிவிட்டார் வைத்துக் கொள்வோம். அடுத்து பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. அப்போது உங்களுடைய கட்சி போட்டியிடுகிறது. உங்களுடைய உறுப்பினர்கள் வெற்றி பெற்ற பின்னர் அமைச்சு பதவிகளை ஏற்றுக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்களா? இல்லாவிட்டால் நாம் மத்திய அரசுடன் இணங்க மாட்டோம், அவர்கள் எமக்கு எதையும் தரவில்லை, நாம் எதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று போராடுவார்களா?
இல்லை, எங்களுடைய நிலைப்பாட்டை உங்களுக்கு நாங்கள் பதினைந்தாம் ஆண்டு தெளிவுபடுத்தி இருக்கிறோம். பதினைந்தாம் ஆண்டு தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலின் பொழுது நாங்கள் ஜன சிறிசேனாக்கு ஆதரவளித்து அந்த காலகட்டத்தில் இவர்களை கேட்டால் சொல்வார்கள் பதினஞ்சாம் பதினஞ்சாம் ஆண்டு நாங்கள் சிறிசேனாக்கு ஆதரவு தெரிவித்து ஒன்றுமே நடக்கவில்லை ஒன்றுமே நடக்கவில்லை என்றால் இவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வர பொய்யை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்தால் உண்மையாகாது. அந்த காலத்திலே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் விடுவிக்கப்பட்டன. பல நூற்று நூற்றுக்கணக்கான சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டார்கள்.
இதையும் சொல்லுங்க, வவுனியாவில் வந்து சிங்கள குடியேற்றத்துக்கு தமிழன்ற காணியில சிங்கள உறுதி கொடுக்க சுமந்திரனும் செல்வமும் போய் கொடுத்தன்றதையும் சொல்லுங்க.
சிறை கைதிகள் விடுப விடுக்கப்பட்டார்கள். வாழ்விலே வாழ்க்கையிலே மக்கள் மக்கள் ஒரு அன்றாடம் சுமூகமான நிலையை சுமையான நிலையை ஏற்படுத்துறதுக்கான சுமூக நிலை ஒன்று ஏற்பட்டது.
சும்மா மக்களின் போராட்டத்தால தான் காணிகள் விடுவிக்கப்பட்டதே தவிர இவர்களுடைய முயற்சியால் ஒன்றும் விடுவிக்கப்பட இல்லை.
அந்த நிலை ஏற்பட்டது, மக்கள் சுகமான வாழ்வு. அந்த பதினஞ்சாம் ஆண்டுக்கு முந்தின
ஆம் ஐயா
நான் நான் கேட்ட கேள்வி,
வாழ்க்கை முறை இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ஐயா அவர்களே, ஆம்.
அப்போ அது அந்த முறை ஏற்ப அது இல்லை என்னென்ன நடந்தன்றதை சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும் இனிமேல் நாங்கள் என்ன செய்வோம் என்றதை
ஓ சாரி,
அரசியல் கைதிகளின் விடுதலையை பற்றி கேட்க இவன் தலைவர் சொன்னார் வந்து சிறப்பு இந்த
பற்றி. அப்போ அது நடந்தது. பல ரோட்டுகள்
கொஞ்சம்
எடுப்புகளே இல்லையேண்டு.
தெருக்கள் தெருக்கள் எல்லாம் திறந்து வைக்கப்பட்டன.
ஏற்றுக்கொள்ளுங்க அவருடைய.
பல விஷயங்கள் நடைபெற்றன.
சாரி, நான் கேட்கிறேன் எதிர்காலத்தை பற்றி.
அப்போ அதே போன்றொரு அதே போன்றொரு நெகோசியேட்டிங் டேபிளில் நாங்கள் இருப்போம். அவருடன் அவருடன் இருந்து நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தந்திருக்கிறோம்.
ஆகவே எதிர்கட்சி தலைவர் பதவி
இதுக்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தந்திருக்கிறோம் என்னும் பொழுது எங்களுக்கு ஒரு நெகோசியேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு பலம் இருக்கும். இந்த வாக்கு என்பது ஜனநாயக நாட்டிலே இருக்கக்கூடிய உரிமை, அது மட்டும்தான். அந்த உரிமையை ஆ
அதாவது பதவிகளை பெற்றுக்கொள்வீர்கள், பதவிகளை பெற்றுக்கொள்வீர்கள்,
பதவிகளை பெற்றுக்கொள்வேன்.
இல்லை இல்லை பதவிகளை பெற்று பதவி என்றது எங்களுக்கு
அமைச்சு பதவிகள் இல்லை.
நல்லாட்சி நல்லாட்சி
என்னப்பா
முக்கியமானது அல்ல.
அரசாங்கத்திலே எதிர்
இவன் வந்து பதினாறாம்
பதவிகளை பெற்று நாங்கள்
எதிர்கட்சி தலைவர்
ஆண்டிலேயே ஒரு ஏக்கிய
பெற்றுக்கொள்வதாக இல்லை.
எதிர்கட்சி தலைவர் பதவி
ராஜ்ய வரவே தயாரிச்சு
இந்த நிலையிலே
பாராளுமன்ற பிரதி குழுக்களினுடைய தலைவர்
கையில் வச்சவை இந்தப்பால் ஒத்தி
தமிழரசு கட்சி
பதவி.
ஆட்சி
தமிழரசு கட்சி இதுவரையிலே பதவிகளை பெற்றுக்கொண்டு ஆட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு பின்னாலே போகவில்லை. அப்படியான அப்படி நடக்கவில்லை. அந்த அதிகாரங்களை பெறமாட்டோம். ஆனால் நாங்கள் பதினஞ்சாம் ஆண்டு பதவிகள் பெறாமலே பதினஞ்சு இருபதுல எவ்வளோ விஷயங்களை நாங்கள் சாதித்தோம்.
ஆனால் மறைந்த மறைந்த தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்படி இருந்தும் எதுவுமே செய்யவில்லையே.
இல்லை இல்லை அது அப்படி சொல் அதுதான் நீங்களும் சொல்றீர்கள், எதுவுமே செய்யவில்லை என்றதில்லை.
ராஜபக்சக்களை பாதுகாத்திருக்கிறாரு சர்வதேச விசாரணை இல்லாம.
அந்த காலகட்டத்திலே தான் இந்த நிலைமைகள் எல்லாம் த வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே நெருக்கடியாக இருந்த அந்த நிலைமை மாற்றப்பட்டது அதன் பின்புதான். இன்றைக்கு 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 இந்த இந்த என்ன காணாமல் போன பெற்றார்கள் காணாமல் போன பெற்றார்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டங்களை செய்கிறார்கள் என்றால்
மயிலத்தமடுவில் வந்து சிங்களவர்கள் குடியேற்ற பைத்தியக்கார கொண்டு குடியேற்றப்பட்டதெல்லாம் அந்த காலத்துல தான். தையிட்டியில விகாரம் கட்டப்பட்டதும் அந்த காலத்துல தான்.
அவர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த இல்லை
நாவற்குழியில விகாரம் கட்டப்பட்டதும்
காணாமல் போனவர்களின்
அந்த போராடி அந்த போராட்டம்
அந்த கால பகுதியில தான்.
பெற்றார்கள் இன்னும் ஆயிரக்கணக்கான நாட்களை கடந்து
அந்த போராட்டத்தையே
குச்சவெளியில விகாரம்
போராடி
இல்லை அந்த
கட்டப்பட்டதும் அந்த கால பகுதியில தான்.
கொண்டிருக்கிறார்கள்.
போராட்டத்தின் குரல் வெளியில வர்றதுக்கு காரணமானது அந்த ஆட்சி மாற்றம் தான். அந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகுதான் அவர்கள் கதைக்கவே தொடங்கினவர்கள். அதே போல இந்த மாவீரர் தின நாட்கள் எப்பொழுது அதன் பிறகுதான் அந்த மாவீரர் நாட்கள் வந்து கொண்டாடுறதுக்கான உரிமையும் கிடைத்தது. அதெல்லாம் நடைபெற்று கொண்டுள்ளது அந்த காலகட்டத்துக்கு பிறகுதான்.
உரிமை கிடைச்சா எப்படி பயங்கர தடை நினைவேந்தல் செய்தாக்களை கொண்டு உள்ள போட்டு அடைச்சி வச்சிருக்காங்களே ஐயா.
அப்போ இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் எப்படி செய்தோம்? இவர்களுடன் பேசி பேசித்தான் நாங்கள் செய்தோம்.
பயங்கரவா இந்த மயூரனுக்கு தெரியும் தானே, பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே மா மாவீரர் நாள் நினைவேந்தலுக்கு போனாக்களை வந்து பிடிச்ச உடனே அடைச்சி வச்சுக்க இன்னும் வழக்கு நடந்து கொண்டு இருக்குது.
அவர்களுடன் பேசாமல் எதுவுமே செய்ய முடியாது. நாங்கள் கனவை கண்டுகொண்டு எங்களுக்கு அதுதான் வேணும் அதுதான் வேணும் என்று அது கிடைக்க கிடைக்க கிடைக்கிறதுக்காக போராடுவோம்.
ஒரு உரிமையும் கிடைக்கல.
ஆனால் நாங்கள் அதை இதையும் விட்டு போட்டு அதையும் விட்டு போட்டு இருக்க இயலாது.
அதே அதே போன்று உங்க தமிழரசு கட்சி மீது, அதாவது கடந்த காலத்தில் மக்கள் சுமத்தக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகி போய்விட்டு பாராளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்புரிமைகளை பெற்றுக்கொள்வீர்கள், அதற்கான வரப்பிரசாதங்கள் கிடைக்கும்.
அது எல்லா எல்லா உறுப்பினர்களும் தானே.
ஓ, எல்லாரும் தான். நான் உங்கள் எல்லாருக்கும் பொருத்தம். அதுவும் நான் தமிழரசு கட்சி கூறுவது என்னவென்றால், தமிழ் தமிழரசு கட்சி தான் இந்த வடக்கு கிழக்கிலிருந்து ஒரு தாய் கட்சி என கூறுவார்கள், பழமையான கட்சி இல்லையா?
ஓ ஓ இப்போ
அப்ப அப்படி இருக்கும்போது இது மக்கள் கூறக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. நீங்கள் பதவிகளை பெற்றுக்கொள்ள, அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக போய் பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய சிறப்புரிமைகளை பெற்றுக்கொள்வீர்கள், வாகனத்திலிருந்து எல்லாவற்றும் கிடைக்கும், ஆனால் பாதுகாப்பு கிடைக்கும். ஆனால் நாம் மத்திய அரசுடன் இணங்க மாட்டோம், எங்களுக்கு தீர்வு தேவை என்று கூறிவிட்டு அந்த மக்களுக்கான எந்த அபிவிருத்தியுமே கிடைக்காது.
இல்லை இல்லை இணங்க மாட்டோம்னு நாங்கள் எப்பவுமே சொல்ல இல்லை. இண எங்களுடைய உரிமைகளுக்காக அவர்களுடன் பேரம் பேசி பற்றி கொள்ளுவோம்.
இல்ல வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்கிறேன் வடகிழக்கு அபிவிருத்திக்கு ஒன்றும் இல்லாமல் வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்கிறாங்களே, தமிழ் மக்களுக்கு ஒன்றும் பெற்றுக் கொடுக்க மாட்டார்.
அதுதான் எங்களுடைய கொள்கை. நாங்கள் இணங்காத இணங்காத இணக்கமில்லாத அரசியலை நடுக தொடர்ந்து செய்யல. காலா காலத்தில் நாங்கள் இணங்கி இருக்கிறோம். அதான் நான் சொன்னேன், பதினஞ்சு தொடக்கம் இருபது மட்டும் இணங்கித்தான் செய்தோம்.
உள்ளக விசாரணைக்கு இணங்கி இருக்கிறார்கள், பதிமூன்றாம் திருத்த சட்டத்துக்கு இணங்கி இருக்கிறார்கள், ஏக்கிய ராஜ்ய இணங்கி
இணங்கி அவர்களுடன் பல காரியங்களை நாங்கள் சாதிக்க முடிந்தது.
கஜேந்திரன் அவருடைய கருத்தை தெரிவிக்கிற
இருக்கிறார்கள்.
சம்பூர் சம்பூர் பக்கம் முழுமையாக விடுவிக்க விடுவிக்கப்பட்டது.
சந்தர்ப்பம் கொடுங்க.
இப்படி பல காரியங்கள் அப்படியான ஒரு நிலைமையை ஏற்படுத்துறதுக்காண்டி தான் நாங்கள் இப்பொழுது இப்போ நாங்கள் ஒரு வெல்லக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு ஒரு வேட்பாளராக கருதும் சஜித்துக்கு நாங்கள் ஆதரவை கொடுக்கிறோம்.
ரத்ன வடிவேலு அவர்கள்.
அவருக்கு பிறகு இதை நாங்கள் ஏற்று அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருக்கிற விஷயங்கள் மட்டுமல்ல, அதற்கு அப்பாலும் நாங்கள் அவருடன் பேசி தீர்க்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் அவருடன் பேசலாம். ஏனென்றால் அப்போ எங்களுக்கு பேரும் பேசுகிற சக்தி வரும், எங்களுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும்.